Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக யாருக்கு பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முடிவடைந்து மார்கழி மாதம் பிறக்க இருக்கக்கூடிய டைமில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 2025 ஆண்டில் கார்த்திகை மாதத்துடைய கடைசி கட்ட வாய்ப்பாக உங்களுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைத்து மார்கழி புண்ணியமாக அமையப்போகுது. ஸோ என்ன மாதிரி அமையப்போகுது அப்படிங்கிற விஷயங்களை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. 2500 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைச்ச கடைசி வாய்ப்பு, இந்த வாய்ப்பு உங்களுக்கு என்னத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டமானது இனி கார்த்திகை முடிவடையும் போது உங்களுக்கு கிடைக்க போகுது. மார்கழியில் இருந்தாலும் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ பேச்சில் எப்படி கவனமாக இருக்கணும், என்ன அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், ரிஷபராசிக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப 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 புத்திசாலித்தனம். சரி வாங்க, வாய்ப்பு எப்படி கிடைக்குங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை மாதம் நிறைவடைய போகிறது. இன்னும் சில நாட்களில் மார்கழி மாதம் பிறக்க இருக்கு. ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதம் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் சில கிரக பயிற்சிகளில் மாற்றம் இருக்கிறது. பலர் புதிய திட்டங்களோடு மார்கழி மாதத்தில் அடியெடுத்து வைத்தீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். அதில் பர்டிகுலராக உங்கள் ராசிக்காரங்க என்ன பலன்களெல்லாம் காண போகிறீங்க அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ டீட்டெயில்டாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதம் நிறைவடைந்து மார்கழி மாதம் கரெக்டாக டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே பிறக்க போகுது. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு வக்ரமாக இருக்கிறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமேட்டு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். அங்கேயும் அவர் வக்ரகதியில தான் இருக்க போகிறார். அப்புறம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இதுக்கு பயிற்சி ஆக போகிறாங்க. இதனால் நிறைய யோகங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாக போகுது. சுக்கிரன் செவ்வாய் இருவரும் தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில பயணிக்க போகிறார். புதன் பகவான் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதனால சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு மதன ராஜ கோபால யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த யோகம் மட்டும் இல்லாமல் சூரியன் செவ்வாய் இணைவது மகா யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதோடு சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால் மங்கள யோகம் உங்களுக்கு உருவாகுது. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்ய யோகம் உருவாகுது.
இப்படி மார்கழி மாதம் தொடங்கும் போது உங்களுக்கு பல அற்புத யோகங்கள் உருவாக இருக்கு. இது ஆக்சுவலி 12 ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த யோகங்களால் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ கிடைச்ச இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு முன்னேறணும் என்பது தான் பேசிக்காக உங்களுக்கு சொல்லப்படுது. சரி வாங்க, என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு ராசிதிபதி மகாலட்சுமி கடாட்சத்தோடு 10வது இடத்துல வந்து சொந்த வீட்டிலேயே இருக்கிறாரு. ஸோ எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் 10வது வீட்டில் இருக்கிறதுனால வெற்றி உங்களுக்கு தான். எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு முழுமையாக உண்டாகுது. நீங்கள் சுக்கிரன் விருச்சக வீட்டுக்கு வரும்போது அதன் பிறகு எதை செய்தாலும் யோசித்து செய்வது நல்லது. எல்லாமே வெற்றியாக இருந்தாலும் விருச்சகத்தில் சுக்கிரன் வரும்போது ஆட்டி படைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால் எதை செய்தாலும் ஒரு முறை மட்டும் யோசித்து செய்வது நல்லது. அதிகபட்சம் கூட வேண்டாம், ஒரே ஒரு முறை அதை பண்ணால் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி செய்யணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் சுக்கிரன் தனது சொந்த வீட்டை பார்க்குறாரு. சொந்த வீட்டை ஒரு கிரகம் பார்ப்பது என்பது அரிது. இதுவே எடுத்த காரியங்களை வெற்றி பெற வைக்கும். எந்த காரியமானாலும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். அச்சப்பட தேவையில்லை. 2, 5 கூறிய புதன் வந்து 6வது வீட்லேயும் அதுக்கப்புறம் விருச்சகத்துக்கும் வருவார். 2 கூறியவர் 6வது வீட்டுக்கு வருவதால் பேச்சில் மட்டும் மிகுந்த கவனம் தேவை. நீங்கள் ஒரு வார்த்தை கொடுத்துட்டிங்கன்னா அதில் பிடிச்சிக்கிட்டு பிரச்சனையும் வரும், அதில் உங்களுக்கு ஆபத்தும் வரும். அதனால் பேசக்கூடிய பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. அப்புறம் பணம் கொடுக்கல் வாங்கல மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனம் தேவை. 5 குடையவார் 7வது வீட்டுக்கு வரும்போது நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் உண்டாகும். குழந்தை, பணம், குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சாதகமாக ஏற்படும். 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால் குடும்பம் அமைந்தே தீரும் அமைப்பு ஏற்படும். ஸோ அந்த அமைப்பு இப்போ இருக்கிறதுனால அந்த அமைப்பை அக்செப்ட் பண்ணிக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. திருமணத்தில் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய உங்களுக்கான குழந்தைகள் அதிர்ஷ்ட குழந்தைகளாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்கள் அதிர்ஷ்டவரனாக அமையும். 5 கூடைய குலதெய்வமும் உங்கள் ராசியை பார்ப்பதால் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை பெறுவீங்க. அப்புறம் 4 கூடைய சூரியன் 7ல் அமர்ந்திருக்க போகிறாரு. ஸோ வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் நீங்கும்.
ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இடுப்பு வலி, நெஞ்செரிச்சல், அல்சர் பிரச்சனை, வயிறு உபதை தொடர்பான பிரச்சனை அனைத்தும் விலகி சாதகமாக உடல் உங்களுக்கு மாறும். அப்புறம் குரு பகவான் ரெண்டாவது வீட்டில் வரப்போகிறார். ஆனாலும் வக்ரகதியில் இருக்கிறார். 8, 11ஆம் அதிபதி வக்ரமாகும் போது ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்வது நல்லது. ஒரு விஷயம் முயற்சி செய்து தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அதை விட்டுறக்கூடாது, திரும்ப முயற்சி செய்யணும். ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்கிறது தான் நல்லது. 8ஆம் அதிபதி ரெண்டாவது வீட்டுக்கு வந்தாலே திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ஆனால் வக்ரம் என்பதால் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்வது நல்லது. வருமானம் அப்போதான் இரட்டிப்பாக மாறும். வருமானத்திலிருந்து வந்த பிரச்சனையும் நீங்கும். மெயினாக லாபம் அதிகரிக்கும். ஜாதகத்தில் சனி வக்ரம் இருந்தாலும் கரெக்டாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை முடித்து கொள்வது நல்லது. வக்ரமாக இல்லை எனிலும் நீங்கள் நிச்சயமாக நன்மைகள் கிடைக்கும். ராசிதிபதி நன்றாக இருப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஸோ பெருசாக நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். கார்த்திகை முடிந்து மார்கழி பிறக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி இப்படி தான் ஏற்படும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. மார்கழிங்கிறது ஒரு ஸ்பெஷல், அதில் நீங்கள் தீபம் ஏற்றணும். அது என்னங்கிறதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆன்மீக ரீதியாக இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்ற பாடல் வரிகள் இணங்க இந்த மார்கழி ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. இந்த மார்கழிக்கு அத்தனை சிறப்பு என்பதை நீங்கள் கணக்கில் வைத்துக்கொள்ளும். இந்த மார்கழியுடைய ஃபஸ்ட்டு தேதியிலிருந்து 30 நாட்களுமே ஒரு வேண்டுதலை இறைவனுடைய பாதங்களில் வைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் எதுவாக இருந்தாலும் கூடிய விரைவில் பலிக்கும். இன்னும் சொல்லப்போனால் மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம், மார்கழியில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் லட்சம் மடங்கு பலன் அதிகம். உதாரணத்திற்கு நிலைவாசலில் ஒரு நாள் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஒரு வருட தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் 1 லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாத தானமாக வழங்கினால் லட்சம் முறை அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பலனை நீங்கள் பெற முடியும். இத்தனை சிறப்பு வாய்ந்த மாதம்தான் மார்கழி மாதம். பெருமாள் கோவில், சிவன் கோவில், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில், எந்த கோவில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடை மேற்கொள்ளுங்க. மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் இரண்டே இரண்டு விளக்கு ஏற்றுங்க. அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே பண கஷ்டம் இருக்கிறது எனும் பட்சத்தில் அந்த 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. தாமரை தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி 30 நாளுமே தாமரைத்தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் என்ற வார்த்தைக்கு இடமே இருக்காது.
இன்னும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த எண்ணெயில் தினமுமே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க. நிலைவாசலை வாசம் நிறைந்த சாம்பிராணி வத்திகளை ஏற்றி வைங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும். காலையில் மகாலட்சுமி வீதியில் வலம் வருவாங்க சூட்சமமாக. அப்போ உங்கள் வீட்டுக்கு போகணுங்கிற அந்த எண்ணம் வந்து நீங்கள் பண்ணுற இதன் மூலியமாக வரணும். ஸோ உங்கள் வீட்டை பார்த்த உடனே அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்துடணும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்ண சொல்கிறேன். ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதம் ஒரு நாள் நீங்கள் நிலைவாசலில் தீபம் ஏற்றினாலே 1,00,000 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலன் அடைய முடியும். அப்போ மார்கழி மாதம் 30 நாளுமே நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்நாளில் கிடைக்காத புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மார்கழி மாதத்தில் உங்களால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு அன்னதானமும் செய்யுங்க, குடும்பம் சுபிட்சம் அடையும். ஸோ இந்த ஆன்மீக தாள்களை நீங்களும் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால தான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.